அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் இருக்கோம். Roof Beam கட்டும்போது நம்ம வீடியோ பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து roof Beam ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு, க்ளீனாக எல்லாமே முடிச்சாச்சு. இந்த roof Beam check பண்ண போகிறோம். செக் பண்ணிவிட்டு பீம் இறக்கி விட்றது தான். இந்த roof Beam கட்டி முடிச்சதுக்கப்புறம் செக் பண்ணும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ கம்ப்ளீட்டாக எல்லா பீமுமே கட்டியாச்சு. அன்றைக்கி வந்து அந்த ஒரு பீம் கட்டி இது கட்டி இதை நம்ம கட்டியிருந்ததை நம்ம வீடியோ பார்த்தோம். அப்புறம் அந்த லென்த்து பீமும் எடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மீதி பீமெல்லாம் எடுத்து ஃபுல்லாகவே கட்டி கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே இங்கேருந்து போயிட போகிறோம். இங்கேருந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டே போக போகிறோம். டேப், ஸ்டீல் டேப் ஒன்று கொடுங்க, எடுத்துகிட்டு வாங்க ஒரு ஆள் பக்கத்தில். ரிங்ஸ் ஸ்பேஸிங் பார்க்கணும். அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி. ஓகே. ம் அந்த சென்டர் கட்டுங்க சார். ஏ இது மட்டும் ஏன் இவ்வளோ கேப் அதிகமாக இருக்குது? ஒன்பது இருக்குது.
எட்டு, இது ஏழு, இது ஏழு,
இது வந்து ஒரு ஆர்பி ஒன்று இருக்கிற பீமு. நாலு பதினாறு ரெண்டு பன்னெண்டு. ஸ்பேஸிங் பார்க்கணும் எப்போவுமே. அஞ்சு இன்ச்சு ஏழு இன்ச்சு, ஒரு இடம் மட்டும் ஒன்பது இன்ச்சாக இருக்குது. இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுருந்துருக்கணும் ரிங்ஸ் போடும்போது.
இதுவே கரெக்டாக இருக்குது.
அதுதான் இப்போ கேப் அடிக்குதுன்னா ஒரு ரிங் அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிருக்கோம். ஒரு ரிங் நல்லா கூட பண்ணணும்.
ஏழு பதினாறு இருபத்தி நாலு. ஓகே, சென்டரில் மட்டும்
இதே சென்டர் காட்டுங்க சார். அதில் மட்டும், ஆ அதில் மட்டுங்க. ஓகே, பதினாலு இருபத்தொன்று இருபத்தெட்டு. ஓகே, இது ஓகே. ம் இந்த பீம் அன்றைக்கி நம்ம செக் பண்ணோம். ரிங்ஸ் மட்டும் பார்க்குறோம். இந்த பீமை சென்டர் காட்டுங்க. இருபத்தொன்று இருபத்தெட்டு. ஓகே. ம் இந்த இது காட்டுங்க சார், சப்போர்ட்டு.
இருக்கா?
அதான் அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தி அஞ்சு. ஓகே. ம் பூக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் அமுத்தி அடிக்கணும். இங்கேயே நிற்கிது பாருங்கள், அன்றைக்கே சொன்னேன்ல.
அதான் அதான்.
ஊக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா இப்படி அடிக்கணும். இது ஒரு செகண்டரி பீமு. இது ஆர்பி தான், நார்மலாக ஆர்பி ஒன்றே போட்டிருக்காங்க. இது வந்து பிரைமரி பீம் மேலே உட்காரணும். இந்த பாட்டம் ராடுக்கு மேலே பாட்டம் ராடும், டாப் ராடுக்கு மேலே டாப் ராடும். செகண்டரினா என்ன அர்த்தம்னா, ஒரு பிரைமரிங்கிறது ஒரு காலம் இருக்கும், இங்கே ஒரு காலம் இருக்குது. இது காலத்து காலத்தில் இணையிற பீம் வந்து பிரைமரி பீமு. இது வந்து லோ லோடை நேராக கொண்டு போய் காலத்தில் விட்டுரும். ஆனால் இதில் இருக்கிற பீம், இந்த பீமோட லோடு இந்த பீமுக்கு போயிட்டு தான் இந்த காலத்துக்கு போகும். அப்போ இது ஒரு செகண்டரி. செகண்டரிங்கிறது வந்து நேரடியாக காலத்தில் போய் லோடை கொடுக்காது, ஒரு பீமில் தான் கொடுக்கும். அப்போ இது பிரைமரி, இது செகண்டரி. செகண்டரி பீம் இன்றைக்கும் அந்த பீம் மேலே உட்காரணும். அப்போ தான் அந்த லோடு இந்த காலத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த கான்செப்டை நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும். அதெல்லாம் ஓகேவாக இருக்குது. ஊக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் அமுத்தினா நல்லாயிருக்கும். மூணு அங்குலம் நீளம் இருக்குது. நிறைய ஊக்கு நல்லா அடிச்சிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஒரு சில ஊக்கு மட்டும் கொஞ்சம் மேலேயே இருக்க மாதிரி இருக்குது.
இன்னும் கொஞ்சம் இது பண்ணலாம். இந்த பீம் அன்றைக்கி நம்ம செக் பண்ணிட்டோம். ஸ்பேசிங் வந்து இந்த சென்டர் மட்டும் காட்டுங்க சார். ஓரம்லாம் கரெக்டாக இருக்குது. அதுலேருந்து அதுலேருந்து மட்டுங்க லேசாக மாதிரி இருக்குது. ஏழு பதினாலு இருபத்தொன்று வரணும்ல, அப்படியே ஏழரை பதினாலரை இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டரை அப்படி வருது பாருங்கள்.
ம் அரை இன்ச்சு வித்தியாசம்.
சின்ன வித்தியாசம் இருக்குது.
ஆமாம்.
இது அப்படியே த்ரூ ஆர்பி ஒன்று தான். ஓகே, இந்த பீம் ஓகே. அது போய் அது மேலே உட்காந்துருக்கு. எல்லாமே எல்லு கரெக்டாக அடித்து கட்டியாச்சு. இது காட்டுங்க சார். ஆ பதினாலு இருபத்தொன்று இருபத்தெட்டு ஓகே, இது ஓகே. ஆ இதுவும் ஒரு ஆர்பி ஒன்று.
அடியில் போய் அடி.
சென்டர் காட்டுங்க சார். சரி, ம் இந்த ஓரம் காட்டுங்க சார். அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு ஓகே. ம் ஒரு ஆர்பி ஒன்று கிராங்க் வந்து கரெக்டாக அந்த தேவையான சைடு மட்டும் அடிச்சுட்டு மற்ற சைடு வந்து கரெக்டாக அடிச்சிருக்கிறாங்க. எல்லு கிளியராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. பூக்கு இந்த பீமெலாம் நல்லா நீட்டாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஆர்பி த்ரீ பார்த்தீங்கன்னா டாப்பில் ரெண்டு பதினாறு, அதுக்கு கீழே செகண்ட் லேயர் ரெண்டு பதினாறு, பாட்டமில் ரெண்டு பதினாறு, அதுக்கு மேலே செகண்ட் லேயர் ரெண்டு பதினாறு, டாப் சென்ட்ரு ஒரு பன்னெண்டு. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒன்பது கம்பி இருக்கும். காரணம் வந்து இது ஒரு ப்ரைமரி ஒரு செகண்டரி லோடை தாங்குது. ரெண்டாவது வந்து லோடு அதிகமான ஒரு ஸ்லாப் பீம் இருக்குது. அதனால இந்த பீம் வந்து நம்மளுக்கு ஹெவியாகுது. இதே இதே ஒரு ப்ரைமரி பார்த்தோம். அந்த ப்ரைமரியோடைய ராடுக்கும் இந்த ப்ரைமரி ராடுக்கும் வித்தியாசம். காரணம் என்னென்னா உட்கார்ற பீமோடைய லோடு அது வந்து சின்ன பீமு, அது வந்து ஒரு சின்ன இடம், அந்த சின்ன பீம் உட்காருது. அதனால் இந்த பீமு. இதே இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அது ஒரு பதினாறு அடி பீம் வந்து இதில் உட்காருது. அப்போ இதில் லோடு அதிகம். அதனால் இந்த ப்ரைமரி பார்த்திங்கன்னா கம்பியும் கூட இருக்குது. அப்போ வந்து ஒரு ஒரு லோடுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு ஒரு பீமும் நம்ம டிசைன் பண்ணுறோம். அதுக்கேற்ற மாதிரியான கம்பிகள் தான் நம்ம கொடுக்குறோம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு செலவுகளும் கரெக்டாக வந்துடும். டிசைன் படி செய்யும் போது வேலையும் நல்லா சுத்தமாக வந்துடும். இருக்கிற மேக்ஸிமம் ராடை நான் போடுறேன்னா இதுதான் இந்த சைட்டில் மேக்ஸிமம் ராடு. இந்த ராடுக்காக நம்ம ஃபுல் பில்டிங் போடுறோம்னா என்ன ஆகும்னா கண்டிப்பாக அதிகமான கம்பி அதிகமான செலவாயிடும். அப்போ இடத்துக்கு ஏற்ற மாதிரி போடணும். இந்த பீம் பாருங்கள், இது ஒரு ஆர்பி டூ ஆறும் பதினாறு இருக்கிற பீமு, செகண்டரி பீமு கரெக்டாக வந்து டாப்பில் உட்காந்துருச்சு. இந்த இடத்துல வந்து கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா இந்த பாட்டம் ராடுக்கு மேலே இந்த செகண்டரி பீம் உட்காரணும். இதுக்கு மேலே தான் இந்த செகண்ட் லேயர் உட்காரணும். இந்த செகண்ட் லேயர் கேப்பில் வந்து ஜல்லி போய் காங்கிட்டு ஏறணும். அதனால தான் இந்த கேப்பு மெயின்டைன் பண்ண சொல்கிறோம். இதை ரொம்ப தூக்கி இப்படி சென்டராக கட்டலாம் அப்படின்னா கட்டக்கூடாது. இதை வந்து கீழே அந்த ஒரு அங்குலம் கேப்பில் தான் கட்டணும். காரணம் என்னென்னா இது இது ஸ்ட்ரென்த்து பத்தாமல் தான் நம்ம செகண்ட் லேயர் கொடுக்குறோம். அப்போ வந்து இது வந்து இதை ஒட்டி தான் இருக்கணும். ரொம்ப ஒட்டி வச்சிடக்கூடாது, காங்கிட்டு போய் ஏறணும். இந்த கேப் மெயின்டைன் பண்ணலாம். இது கரெக்டாக இருக்குது. இந்த ராடு வந்து ஸ்பேசர் பிட்டுன்னு சொல்லுவோம்.
எதுக்காகனா அந்த ஸ்பேஸை க்ரியேட் பண்ணுறதுனால இதுக்கு பேர் ஸ்பேசர் பிட்டுன்னு சொல்கிறோம். டுவெண்ட்டி எம்எம் ராடு கிடைச்சா டுவெண்ட்டி எம்எம் பயன்படுத்தலாம். இங்கே நம்ம டுவெண்ட்டி யூஸ் பண்ணலங்கிறதுனால சிக்ஸ்டீனே நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேசர் பிட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னா இந்த ஊக்கோடைய கேப்பில் இழுத்து கட்டுறதுனால ஒரு ஒரு ரிங்லையும் நல்லா இணைஞ்சிரும். இது வந்து செகண்ட் செகண்ட் லேயர் வந்து அனைத்து ரிங்லையும் கட்டணும். இங்கே கொஞ்சம் கட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல கொஞ்சம் பைண்டிங் போட்டு விடுங்க.
ஓகே சார்.
இந்த பைண்டிங் மிஸ் ஆகிற இடத்துல செகண்ட் லேயரில் கொஞ்சம் கட்டி விடுங்க.
ஊக்கட்டு மீட்ரு
பீமை இறக்குனதுக்கப்புறம் பீமோட beam joint, column joint cover பா கவர் பார்த்துட்டு கட்டணும். ஓகேங்களா? இந்த பீம் வந்து ஆர்பி ஒன்று நாலு பதினாறு ரெண்டு பன்னெண்டு இருக்கிறது. இந்த லேப் வந்து கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. எல் ஃபோர்த்தை தாண்டி அந்த டாப் லேப் வந்திருக்கு. பாட்டம் லேப் வந்து காலத்தில் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்பி டூ ஆறும் பன்னெண்டு பதினாறு இருக்கிற கம்பி. இது வந்து ஸ்பேஸிங் கரெக்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவும் வந்து ஒரு ஆர்பி த்ரீ சேம் அதே பீம் தான் இந்த பக்கம். இந்த ஸ்பேஸிங் மட்டும் காட்டுங்க சார் கொஞ்சம். ஏழு பதினாலு இருபத்தொன்று இருபத்தெட்டு ஓகே. ம் இதெல்லாம் நல்லா கிளியராக கரெக்டாக இருக்குது எல்லாமே. ப்ரைமரி செகண்டரி கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த ஒரு இடத்துல மட்டும் வந்து காலத்தில் எங்களுக்கு கவர் கொஞ்சம் இந்த கேப் அதிகமாக இருக்குது. இந்த கேப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இதை கிராங்க் பண்ண கிடையாது. ஆனால் என்னென்னாக்கா இந்த பீமுக்குள்ளே இந்த பீம் போகிற மாதிரி இந்த வளையத்தில் பாருங்கள், உள்ளே இந்த ராடு போயிடுச்சு. உள்ளே போகணும், இந்த இது இழுத்து பிடிக்கிற மாதிரி போட்டாச்சு. இப்போ இந்த பீமை கிராங்க் பண்ணாமே இறக்கிச்சு. ஏன்னா கவர் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இந்த காலத்தை மட்டும் காயின்ட்டு போகிறதுக்கு முன்னாடி கவர் இழுத்து சரி பண்ணணும். கிங்க் பண்ணுறது கிடையாது. ஒரு அரை அங்குலம் கவர் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அதை மேல் கை இழுத்து சரி பண்ணி காயின்ட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த பீமும் ஓகே ஆயிடுச்சு, கரெக்டாக இருக்குது. இந்த பீம் பார்த்துட்டோம். இந்த பீமு ஆர்பி டூ ஆறு பதினாறு இருக்கிறது அன்றைக்கே பார்த்துட்டோம். ஸ்பேஸிங் மட்டும் தானே போய் பார்ப்போம். இது ஒரு ஆர்பி டூ ஆறு பதினாறு இருக்கிறது. ஸ்பேஸிங் மட்டும் காட்டுங்க சார். அங்கேருந்து வைங்க சார். அதுலேருந்து ம் ஓகே. ம் இந்த சப்போர்ட்டு காட்டுங்க சார். அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு ஓகே. ம் ஓகே, இது அன்றைக்கி பார்த்துட்டோங்க. இது வந்து ஒரு ஆர்பி ஒன்று நாலு பதினாறு ரெண்டு பன்னெண்டு. இது த்ரூவா ஆர்பி ஒன்று தான். இதெல்லாம் ஓகே. இந்த ஸ்பேஸிங் மட்டும் சென்டர் மட்டும் காட்டுங்க சார். ஏழு பதினாலு இருபத்தொன்று இருபத்து இருபத்தி எட்டு இருபத்தொம்பது ஆயிடுச்சு. முப்பத்தஞ்சு ஒரு இன்ச்சு மாறிடுச்சு பாருங்கள். சரி, சரிங்க, பீம் ஓகே தான். அடுத்த டைம் பண்ணும்போது இந்த ரிங்ஸ் இன்னும் அந்த அரங்கலம் முன்ன பின்ன வருதுல்ல, அது இல்லாமல் கட்டி விடுங்க.
ஆ சரி பண்ணுங்க. இங்கெல்லாம் கரெக்டாக வந்துச்சு அது.
அதான் இந்த இதில் ஒரு இடத்துல, அதில் ஒரு இடத்துல, அங்கே ஒரு இடத்துல, அது இல்லாமல் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா க்ளீனாக இருக்கும். ஊக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா.
ஆ நல்லா கரெக்ட்.
சரியா?
இங்கெல்லாம் கரெக்டாக வந்துச்சு. அந்த பயிராடு கொஞ்சம் கடிச்சது கொஞ்சம் இதாக ஆ ம்
அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க வேலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இறக்கி விட்டு பீம் ஜாயிண்ட்டு ஒன்று மேலே ஒன்று ஏறுறதை கட்டணும், காலத்தில் கட்டணும்.
ஆ
கட்டுறதுக்கு முன்னாடி கவரை சரி பண்ணிக்கணும். பாட்டம் கவர் வச்சு இறக்கி விடணும், சைடும் கவர் வச்சுட்டு தான் பைண்டிங் பண்ணணும்.
ஆ சரி. ஆ சரி.
இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு தான் ஸ்லா ஸ்லாப் பரப்பணும்.
ஆ ஆ சரி.
சரிங்களா? ஓகே தானே? சரி, எல்லாமே இறக்கி விட்ருங்க. இறக்கி விட்டு கவராக சரி பண்ணிவிட்டு பைண்டிங் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஏதாவது நிமிர்ந்து கிராஸ் கிராஸ் இருந்தால் எல்லாம் நிமித்தி கட்டி விட்ருங்க.
ஆ கட் பண்ணி கட்டி.
ஆ ரிங்ஸ் வந்து அப்புறமா பரப்பெல்லாம் கட்டினதுக்கப்புறம் காங்கிரீட் டாப்பில் ஒன்று, ஒரு மீட்டரில் ஒன்று, ரெண்டு ரிங்கு. சரிங்களா? இந்த சென்டர் கம்பிக்கும் ஒரு ரிங்கு போட்டு விட்ருங்க, அந்த சென்டர் கேப் மாறாமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதான். இப்போ பீம் செக்கிங் முடிஞ்சுது. ஸ்லாபுக்கும் ஐடியா கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ பீம் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க தொட்டிக்குள்ளே. இறக்கி விட்டுட்டு கவர் பிளாக்கு செக் பண்ணிவிட்டு சைடு கவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பைண்டிங்கெல்லாம் பண்ணணும். இது பண்ணிவிட்டு இதுக்கு ஸ்லாபுக்கெலாம் ராடு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்லாப் ராடு பரப்பும்போது நம்ம இன்னொரு தடவை வந்து இங்கே வந்து நல்ல ஒரு தரமான வீடியோ ஒன்று போடுவோம். இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பீம் செக் பண்ணும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கிறேன், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோடையும் பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கும் இது மாதிரி ப்ராப்பரான ட்ராயிங் போட்டு ப்ராப்பரான வேலை செய்யணும், ஒரு ட்ராயிங் மட்டும் வேணும், ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நம்மளை இங்கே கூப்பிடுங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.